பாபேல் கோபுரம்.
ஆமா,
பாபேல் கோபுரத்தோட கதை மனித லட்சியத்தோட உச்சத்தையும் வீழ்ச்சியையும் காட்டுற ஒரு சின்னம். ஒரே மொழி பேசுற மக்கள் நாம சிதறி போகாம இருக்க வானத்தை தொடுற ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கென ஒரு பேரை உருவாக்குவோம்னு முடிவெடுக்கிறாங்க.
இது கடவுளுக்கு எதிரான ஒரு செயலா பார்க்கப்படுது இல்லையா?
ஆமா,
இந்த கதை நடக்கிற இடம் ஷீனார் சமவெளின்னு பைபிள் சொல்லுது. நிஜத்துல அப்படி ஒரு கோபுரம் இருந்ததா? தொல்லியல் சான்றுகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஷினார் சமவெளிங்கிறது அண்டைய சுமேரிய பகுதி, அதாவது இன்றைய ஈராக்.
சரி,
அவங்க செங்கழ கல்லாகவும் தாரை சாந்தாகவும் பயன்படுத்தினாங்கன்னு பைபிள் சொல்லுது. இது மெசபடோமியாவோட கட்டுமான நுட்பங்களோட நூறு சதவீதம் ஒத்துப்போகுது.
எப்படி?
ஏன்னா அங்க கற்கள் கிடையாது, ஆனா ஆற்றுப்படுகைகள்ல களிமண் தாராளமா கிடைக்கும். அதனால சுட்ட செங்கற்கள் தான் அவங்களோட பிரதான கட்டுமான பொருள்.
ஆஹா, அப்போ பைபிள்ல இருக்கிற சின்ன சின்ன தகவல்கள் கூட வரலாற்று ரீதியா சரியா இருக்கு. சரி, அப்போ நிஜமான கோபுரம் எது? நாம் அதை அடையாளம் காண முடியுமா?
முடியும். பெரும்பாலான அறிஞர்கள் பாபேல் கோபுரத்தோட உண்மையான வடிவம் பண்டைய பாபிலோன் நகரத்துல இருந்த எடமெனான்கிங்கிற ஒரு சிகுராட்டு தான் நம்புறாங்க.
சிகுராட்டா? அப்படின்னா
சிகுராட்டுனா படிக்கட்டுகள் கொண்ட பிரமிட் மாதிரியான ஒரு கோவில் கோபுரம். எடமெனான்கிங்கிற பெயரோட அர்த்தமே வானத்துக்கும் பூமிக்கும் அடித்தளமிடும் வீடு.
வானத்துக்கும் பூமிக்கும் அடித்தளமா? கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு. அந்த இடமே நினைக்க எவ்வளவு பெருசா இருந்தது?
ஓ, நிறையவே வரலாற்று பதிவுகள் இருக்கு. கியூனிஃபார்ம் எழுத்துக்கள்ல எழுதப்பட்ட களிமண் மாத்திரைகள் படி அது ஏழு அடுக்குகளை கொண்ட தொண்ணூத்தோரு மீட்டர் உயரம் முடியும்னு சொல்ற மாதிரி அந்த பேரையே மாத்திட்டாங்க. பாபேல் கோபுரத்தோட கதை மனிதனோட கூட்டு பெருமை, அதாவது கலெக்டிவ் பிரைடு, அதோட எல்லைகளை பத்தி பேசுது. அதோட தாக்கம் இன்னைக்கும் கலை இலக்கியத்துல இருக்கு.
உதாரணமா?
ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணுல பீட்டர் ப்ரூகல் வரைஞ்ச புகழ்பெற்ற ஓவியம் மனிதனோட ஆணவத்தோட சின்னமா இந்த கோபுரத்தை காட்டுது.
ஆமா, அந்த ஓவியம் ரொம்ப பிரபலம். ஆனா இதுக்கும் இப்போ இருக்கிற ஐரோப்பிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
இருக்கு. அது ஒரு சுவாரஸ்யமான முரண். ஸ்ட்ராஸ்பர்க்ல இருக்கிற ஐரோப்பிய நாடாளுமன்ற கட்டிடம் வேணுமே அந்த ப்ரூஜலோட ஓவியத்துல இருக்கிற மாதிரி கட்டி முடிக்கப்படாத தோற்றத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு.
எதுக்கு அப்படி?
பல நாடுகள் பல மொழிகள் கொண்ட ஐரோப்பாவின் ஒற்றுமையை குறிக்க இத ஒரு சின்னமா பயன்படுத்துறாங்க. ஆனா முரண் என்னன்னா, பைபிள் படி மனிதன ஒற்றுமையின் தோல்வியை குறிக்கிற ஒரு சின்னத்தை இவங்க ஒற்றுமையோட சின்னமா பயன்படுத்துறாங்க.
இது நிஜமாவே ஒரு முரண்தான்.
பாபேல்ல மொழிகள் குழப்பப்பட்ட மனிதர்கள் பிரிக்கப்பட்டாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல பெந்தகோஸ்தே நாள்ல அப்போஸ்தலர்கள் பேசும்போது பல மொழி பேசுற மக்கள் அவங்கவங்க மொழியில அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது.
ஓ, அப்போ அது பிரிவினைக்கு எதிரான ஒரு செயல்.
ஆமா, இது பிரிவினையின் மீது அருளால் கிடைக்கும் ஒற்றுமையை குறிக்கிறதா பார்க்கப்படுது.
இந்த பாபேல் கோபுரம்
அது மனித லட்சியம் மற்றும் தன்னாதிகத்துவத்துக்கான ஒரு எச்சரிக்கை. அது எதிர்ப்பின் சின்னம்.
கோபுரம் நிஜமாவே இருந்த ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று கட்டிடத்தோட வேர்கள்ல இருந்து வந்திருக்கு.
நாம இன்னைக்கும் கோபுரங்களை கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். அது துபாயில இருக்கிற புர்ஜ் கலீஃபாவா இருக்கலாம், அல்லது உலகத்தை இணைக்கிற கூகுள், ஃபேஸ்புக் மாதிரி டிஜிட்டல் தளங்களா இருக்கலாம். நாம தொடர்ந்து நமக்கென ஒரு பெயரை உருவாக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா கேள்வி என்னன்னா, நம்மளோட இந்த பிரம்மாண்டமான திட்டங்கள் ஒரு பொதுவான நன்மை, உண்மையான ஒற்றுமையோட அடித்தளத்துல கட்டப்படுதா, இல்ல அது நம்மளோட சொந்த லட்சியங்களோட நினைவு சின்னங்களா மாறி கடைசியில பாபல்ல ஏற்பட்ட அதே குழப்பத்தை மீண்டும் சந்திக்கிற அபாயத்துல இருக்கா?